சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
எனக்கு காசு கொடுத்தவர் தான் முதலாளி. மல்லிகைப்பூன்னு சொன்னா அங்கே இந்த ஏரியாவில எல்லாம் தெரியாது, திண்டுக்கல் ஏரியாவில். மல்லிகைப்பூ கமிஷன் கடையில் மதுரையிலையும் வச்சுருக்காங்க, அருப்புக்கோட்டையிலையும் வச்சுருக்காங்க. மருதங்குடி சம்சாரி பூரா நம்ம முதலாளி வினோத் முதலாளி கடையில் தான் மல்லிகைப்பூ போடுவோம்.
அப்படி சொல்றேன்.
எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய வாழைக்காய்பட்டி நன்னரில் பிறந்து.
ஓ, காரியாபட்டில இருந்து இங்க வருது மல்லிகைப்பூ.
ஆமாம் ஐயா வினோத் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி, நன்றி வந்த வணக்கம்.
என் காதலி அப்படிதான் விழுந்துச்சு ப்ரோ. அந்த அந்த அவர் ஓரத்துல ஒருத்தர் நிக்கிறாரு.
வா வாய்தா இன்னைக்கு வா.
வாயில்லாதவரா?
ஆள் என்ன பண்ற? ஆ? ஆடு மேய்க்கும் போது ஆடு தவும் போது நீ தவிரு.
ஏன் பாதியாவே?
இல்லை, ஆடு தவுதா நீ தவறி அவர் மாதிரி.
ஏன் பாதியாவே நிக்கிறாரு?
கே தருமத்துப்பட்டி கோம்பை வா ப்ரோ. அந்த ஆட்டை பற்றி விடுறாங்க. கே தருமத்துப்பட்டி கோம்பை RSR.